ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈவினிங் ப மிளகு பஜ்ஜி போட்ட வீடியோ தான். மாவு கலக்கி வச்சுருக்கேன். கலக்கும்போது எடுக்க முடியல. ஆச்சி பஜ்ஜி போண்டா மிக்ஸ் போட்டிருக்கேன். அது கூட ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு அரை ரெண்டு சிட்டிகை சோடா உப்பு, ஒரு அரை ஸ்பூன் ஓமத்தை கசக்கி போட்டிருக்கு. உப்பும் போட்டு நல்லா தண்ணி கொஞ்சம் வச்சு மிளகு பஜ்ஜிக்கு கொஞ்சம் கட்டியாக தான் மாவு வரவணும். அதனால் கட்டியாக மாவு வரவி ஸ்டஃப் பண்ணி போட்டிருக்கு. அதுக்கு இடையில நம்ம மிளகாயை வந்து ரெண்டு ரெண்டாக கீறி கொஞ்சமாக வெந்நி போட்டு அதில் கொஞ்சம் உப்பையும் போட்டு நம்ம கமத்தி அழகாட்டு அடுக்கி விட்டுட்டோம்னா அந்த வெந்நியில் வந்து இந்த மிளகுல உள்ள உரப்பும் இறங்கி மிளகாயும் கொஞ்சம் சூடாயிரும். அதுக்கப்புறமா வந்து நம்ம மாவில் முக்கி போட்டோம்னா டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். மிளகு பஜ்ஜி உரப்பும் கம்மியாக இருக்கும். போட்டு ரெடி பண்ணியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு யாருக்கெல்லாம் மிளகு பஜ்ஜி பிடிக்கணும் உள்ளதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு மிளகு பஜ்ஜி நல்லா பிடிக்கும்.